எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
அண்ணன் ops அவர்கள் தான் முன்மொழிந்தார்கள். புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை முன்மொழிந்துதான் தேர்தலை சந்தித்து இரட்டை இலையிலே வாக்குகளை பெற்றோம். புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சராக வைத்துத்தான் அண்ணன் ops அவர்கள் 4 ஆண்டு காலம் துணை முதலமைச்சராகவும் ஹவுசிங் மினிஸ்டராகவும் பணியாற்றினார்கள். அப்போதெல்லாம் புரட்சி தமிழருடைய ஆளுமையை பற்றி, அப்போதெல்லாம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளாத, புரிந்து கொள்ளாத, அறிந்து கொள்ளாததை புதிதாக ஒன்றும் அவர் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவர் இப்போது அவர் சொல்வதெல்லாம் அவருடைய இயலாமையை வெளிக்காட்டுவதாகவும், குறிப்பாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய எழுச்சி பயணம் வெற்றி பயணமாக, புரட்சி பயணமாக இதுவரை முதல் கட்டம், இரண்டாவது கட்டம் முடிந்து இப்போது மூன்றாவது கட்டம் கிருஷ்ணகிரியிலிருந்து தொடங்கி இருக்கிறது. இரவு 11:30 மணிக்கு ஒரு தொகுதியிலே ஒவ்வொரு தொகுதியிலும் மக்கள் எப்படி ஆரவாரத்தோடு அவரை வரவேற்கிறார்கள் என்ற அந்த காட்சியே மாண்புமிகு அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ops அவர்களுடைய அந்த கேள்விக்கும் அந்த அறிக்கைக்கும் அந்த கருத்துக்கும் பதிலாக அமைகிறது. ஆகவே அவருடைய கருத்து என்பது அரசியல் களத்திலே பொருட்படுத்தவோ கவனத்தில் எடுக்கவோ அவசியம் இல்லை. ஏனென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாலுமி இல்லாத கப்பலாக போய்விடுமோ என்று கவலை இருக்கிற போது, ஒரு சிறந்த தாயன்பு கொண்ட, தெய்வ உள்ளம் கொண்ட, கருணை உள்ளம் கொண்ட, தொலைநோக்கு சிந்தனை கொண்ட, தாயன்போடு அரவணைக்கின்ற ஒரு ஆளுமை, ஒரு தலைமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாராத வந்த மாமணியாக பொக்கிஷமாக கிடைத்திருப்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அந்த பயணம் வெற்றி பயணமாக சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த கப்பலிலிருந்து தவறி போனவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த மாபெரும் மக்கள் அந்த பயணத்திலே அந்த கப்பலிலே இருந்து தவறி போனவர்கள், பாதை மாறி போனவர்கள், தடமுரண்டு போனவர்களுடைய கருத்துக்களை பற்றி நாம் பொருட்படுத்த தேவையில்லை என்பது.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.